இன்றைய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். முதலில் மேஷம் ராசி. இன்றைக்கி உங்கள் நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த சந்திப்பின் மூலம் நீங்கள் மன மகிழ்ச்சி அடைவீங்க. தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவி உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் சகோதரர் மூலமாக உங்களுக்கு இன்று நன்மை நடக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்க போகிற முயற்சியில் ஏதாவது சிறு சிறு தடைகள் வந்தாலுமே உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட ஏதாவது மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை விஷயமா வெளியூர் செல்லும் வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க லோன் அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கான அங்கீகாரம் இன்றைக்கி கிடைக்கும். அப்புறம் உங்களோட தொழிலாளிகளின் ஒத்துழைப்பு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் உங்கள் தந்தை வழி உறவினர்கள் மூலமாக நீங்கள் ஏதாவது ஒரு காரியம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. அது பணமோ பொருளோ அது உங்களுக்கு இன்று நிறைவேறும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா உங்கள் சகோதரர் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் புதிய முயற்சி எடுக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எந்த முயற்சி பண்ணாலுமே அதை காலையிலேயே ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அடுத்த ராசி ரிஷபம். இன்றைக்கி நீங்கள் எதிர்பாராத பணவரவு வரும். நீங்கள் மற்றவங்க கிட்ட பேசும்போது பார்த்து பேசுங்க. ஏன்னா தேவையில்லாத பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பேசுகிற வார்த்தைகளில் நிதானம் தேவை. நீங்கள் உங்கள் நண்பர்களிடம் ஏதாவது ஒரு உதவி கேட்டு வச்சுருந்துருப்பீங்க, அது கிடைப்பதற்கு கொஞ்சம் தாமதமாகும். அப்புறம் இன்றைக்கி உறவினர்களின் வருகை உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா பணி சுமை அதிகமாகவே இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா அலைச்சல் உங்களுக்கு அதிகமாக ஏற்படும். அதனால் உடல் சோர்வு ஏற்பட்டு கொஞ்சம் லேசியாக காணப்படுவீங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா மதியத்துக்கு மேலே நீங்கள் எதிர்பார்த்தது அனைத்துமே நடக்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா கடன் விஷயத்தில் கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்து மிதுனம் ராசி. இந்த மிதுனம் ராசிக்காரங்க புதிய முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த மாதிரி முயற்சி ஈடுபட வேண்டாம். புதிய முயற்சி எதுவாக இருந்தாலுமே அதை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி வேலை செஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாத உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க கூட எந்த ஒரு பிரச்சனையும் வச்சுக்க வேணாம். நீங்கள் கடன் வாங்குற மாதிரி ஏதாவது ஒரு ஐடியா வச்சுருந்தீங்கன்னா கடன் வாங்க வேண்டாம். அப்புறம் வண்டி வாகனத்தில் போகும்போது பார்த்து போயிட்டு வாங்க. வேலை செய்கிற இடத்த பார்த்தோம்னா நீங்கள் சாப்பிட்றதுக்கு கூட நேரம் கிடைக்காம அந்த அளவுக்கு வேலை செஞ்சிட்ருப்பீங்க.
வேலை சுமை வந்து அதிகமாகவே இருக்கும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா உங்கள் கூட்டாளிங்க கூட ஏதாவது ஒரு மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா வெளியில் சாப்பிட்றத நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து நீங்கள் பிரார்த்தனை ஏதாவது பெண்டிங்கில் வச்சுருந்துருப்பீங்க, அதை வந்து இன்றைக்கி நிறைவேற்றுவீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி உங்கள் பிள்ளைகள் மூலமாக உங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். அடுத்து கடகம் ராசி. நீங்கள் வேலை செய்கிற இடத்த வந்து உங்களுக்கு ஒரு புதிய உற்சாகம் கிடைக்கும். அதனால் வேலையெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க. உங்கள் தாய் வழி உறவினர்கள் மூலமாக நீங்கள் வந்து சில உதவிகள் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. அது வந்து பொறுமையாக பொறுமையாக வந்து கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். உங்கள் பிள்ளைகள் வந்து உங்களுக்கு பெருமையை சேர்ப்பாங்க. அப்புறம் உங்கள் உறவினர்களின் வருகையால் உங்களோட மகிழ்ச்சியை வந்து இன்னமும் அதிகரிக்கும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் வந்து அதிகமாகவே இருக்கும். அதுக்கேற்ற செலவும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுக்கு எதிர்பாராத பண வரவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா உங்களோட வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு ஒரு சில ஆதாயங்கள் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு வந்து சில நன்மைகளும் அதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் ஏற்படும். அடுத்து சிம்மம் ராசி. நீங்கள் எடுக்கிற முயற்சி அனைத்துமே உங்களுக்கு சாதகமாகவே முடியும். உங்களோட சகோதரர் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சாயங்கால டைமில் வந்து உங்களோட உறவினர்களின் வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். நீங்கள் வந்து அரசாங்கத்துக்கிட்ட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த சில உதவி வந்து உங்களுக்கு கிடைக்கும். எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்த பொறுத்தவரை பார்த்தோம்னா நீங்கள் வந்து வேலையை வந்து உற்சாகமாக செய்வீங்க. தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா தொழிலில் வந்து சுமாராக தான் இருக்கும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா உங்களோட சகோதரர்களால் உங்களுக்கு சில சங்கடங்கள் ஏற்பட்டு மறையும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் வந்து உங்களோட மேலதிகாரிகளுடன் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுவது நல்லது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பாராத பண வரவு வந்து உங்களுக்கு காலையிலேயே வரும். அடுத்து கன்னிராசி. இன்று மாலை வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களை சந்திப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ஒரு சிலர் வந்து ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இருக்குது. புதிய முயற்சிகளில் ஈடுபடுறவங்க வந்து மதியத்துக்கு மேலே எந்த ஒரு முயற்சியும் ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபடுறீங்கன்னா காலையிலே செய்வது நல்லது. உங்களோட சகோதரர்களால் ஒரு சில பிரச்சனைகள் வந்து போகும். அந்த நேரத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உங்கள் பிள்ளைகளால் பண விரயம் வந்து ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. வேலை செய்கிற இடத்த வந்து உங்களுக்கு வந்து உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு வந்து பெருசாக எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது. நீங்கள் எப்போதும் போல் வழக்கம் போல் வியாபாரம் போகும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் உங்கள் பிள்ளைகளை வந்து அனுசரித்து செயல்படுவது நல்லது.
அவங்கக்கிட்ட எந்த ஒரு கோபமும் பட வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரக்காரங்கள் வந்து சாயங்கால டைமில் வந்து உங்கள் நண்பர்களை சந்திக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் இன்றைக்கி வந்து உங்கள் குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து துலாம் ராசி. நீங்கள் வந்து உடல் நலத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கி. உங்களுடைய தாயின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு வந்து அதிகமாக கிடைக்கும். காலை நேரத்தில் வந்து நீங்கள் எப்போதும் செய்கிற வேலையை மட்டும் செஞ்சிட்டு இருப்பது நல்லது. இன்றைக்கி வந்து நீங்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதாக இருந்தால் நீங்கள் மதியத்துக்கு மேலே செய்யுங்க. வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா வேலையில் வந்து பணி சுமை வந்து அதிகமாக இருக்கும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா உங்களோட தொழிலில் சில பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் அந்த டைமில் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருந்து கொள்வது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா திடீர் செலவு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா தாய் வழி உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து உதவிகள் கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து வெளியூர் பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பு இருக்குது. அது மூலமாக உங்களுக்கு வந்து ஆதாயம் உண்டாகும். அடுத்து விருச்சிகம் ராசி. உங்களுக்கு வந்து உங்கள் பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து சில காரியங்கள் அனுகூலமாகும். உங்களுடைய தாயின் வழி உறவினர்களால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். நீங்கள் வேலை செய்கிற இடத்துல வந்து உற்சாகமாக செயல்படுவீங்க. தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா லாபம் வந்து அதிகமாக இருக்கும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து உங்களுடைய உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு வந்து பண வரவு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய வாழ்க்கை துணையால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா சாயங்கால டைமில் வந்து நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா உங்கள் சகோதரர் மூலமாக நீங்கள் இன்றைக்கி எதிர்பார்த்த காரியம் வந்து இன்றைக்கி நிறைவேறும். உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படும் வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளில் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்க வந்து இன்றைக்கி எதுவும் செய்ய வேணாம். இன்று வந்து உங்களுக்கு தேவையற்ற செலவு வந்து ஏற்படும். வேலை செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா உங்களோட வேலையில் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்கணும். தொழில் செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தோம்னா உங்களோட தொழிலில் வந்து ஓரளவு சுமாராக தான் இருக்கும். பெருசாக எந்த ஒரு சேஞ்சஸும் இருக்காது. மூல நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் எந்த ஒரு முக்கிய முடிவுகளையும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வந்து உங்கள் சகோதரர்கள் வந்து உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு வருவாங்க. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான பிரமுகர்களை நீங்கள் வந்து மீட் பண்ணும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. மகரம் ராசி. உங்களுக்கு உங்கள் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். இன்றைக்கி ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சிலர் வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க, அது வந்து இன்றைக்கி நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து எந்த ஒரு புதிய முயற்சியும் ஈடுபட வேண்டாம்.
வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்காது, எப்போதும் போல தான் இருக்கும். தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய தொழிலாளிகள் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா மற்றவங்க கிட்ட எந்த ஒரு வாக்குவாதமும் வச்சுக்க வேணாம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து மகிழ்ச்சியான செய்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய உறவினர்களால் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனை வந்து. அடுத்து கும்பம் ராசி. உங்களுக்கு வந்து இன்றைக்கி எதிர்பாராத செலவு வரும். அதனால் நீங்கள் இன்றைக்கி கடன் வாங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உறவினர்கள் வருகையால் வீட்டில் வந்து சில சலசலப்பு சத்தம் ஏற்படும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலுமே அதில் வந்து பொறுமையாக நிதானமாக செயல்படுவது நல்லது. நீங்கள் இன்றைக்கி வந்து வெளியூர் பயணம் செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் உங்கள் உயர் அதிகாரிகளிடம் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பொறுமையாக பார்த்து பேசுங்க. அப்புறம் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வந்து எந்த ஒரு வித்தியாசமும் இருக்காது, எப்போதும் போல தான் போகும். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு பார்த்தோம்னா உங்களோட ஆரோக்கியத்தில் வந்து கவனமாக இருங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் வெளியூர் பயணம் மேற்கொள்வதற்கான வாய்ப்பு இன்றைக்கி இருக்குது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் அனைத்து விஷயங்களிலும் பொறுமையாக இருக்கணும், அவசரப்பட வேணாம். மீனம் ராசி. உங்களுடைய தாய்மாமன் வழியில் உங்களுக்கு வந்து ஒரு சில ஆதாயம் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எதிர்பாராத பண வரவு வந்து உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து உங்கள் உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். வேலை செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த ஒரு சில விஷயம் வந்து இன்றைக்கி நடைபெறும். தொழில் செய்து கொண்டு இருப்பவர்களுக்கு பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து வியாபாரம் வந்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே லாபத்தை கொடுக்கும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா நீங்கள் பணம் கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய வாழ்க்கை துணையின் மூலம் உங்களுக்கு ஒரு சில சங்கடங்கள் வந்து சேரும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகளையும் ஈடுபட வேண்டாம்.